நீங்கள் உங்களுடைய பிரச்சாரங்களில் தொடர்ந்து உருது முஸ்லீம்கள் வந்து தமிழர்கள் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிட்டு இருக்கீங்க இது பெரும்பாலும் இஸ்லாமிய மக்கள் சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு வேதனை ஏற்படுத்தியிருக்கிறது நான் என்னுடைய என்னுடைய கேள்வி ரெண்டு மூணு கேள்வியாக இருக்குது பத்திரிகையாளர் வந்து அவங்களை அடிக்கடி சந்திக்கலாம் மாதிரி சந்தர்ப்பங்கள் தான் உங்களுக்கு எல்லா கேள்வி கேட்க முடியும் அவன் மூலமாக கேட்டற பதில் சொல்லியிருக்கேன் அதுக்கப்புறம் வந்து இஸ்லாமியர்கள் உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் தமிழர்கள் பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் என்று நீங்கள் நீங்களே பாகுபாடு பிரச்சனை அப்படின்னா இந்திய அளவில் வந்து முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் வந்து இந்தியர்கள் கிடையாதுன்றது பார பாஜகவுடைய சித்தாந்தமா இருக்கு நீங்க இந்த பக்கம் வந்துட்டு தமிழர்கள் வந்து முஸ்லீம் பேசக்கூடியவர்கள் தமிழர்கள் சொன்னீங்க நீங்க கேட்கறதுல நீங்க கேட்கறதுல எவ்வளவு பாருங்க நீங்க உங்களையும் தாழ்மைப்படுத்துறீங்க என்னையும் தாழ்மைப்படுத்துறீங்க எப்படின்னா நீங்க பொறுது பேசுற இஸ்லாமியர்னு சொல்லிட்டீங்க அப்புறம் நீங்க அவரை என்னை தமிழர்னு சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்க அந்த இஸ்லாமிய அந்த அவர் அந்த தாய்மொழியையும் தாழ்த்துறீங்க என்னையும் தாழ்த்துறீங்க இப்ப நான் உருது பேசுற மக்கள் தமிழர்கள் இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய சொந்தங்கள் இஸ்லாமியர்களை தெலுங்கு பேசுற மக்களை கர்நாடம் பேசுற மக்களை மலையாளம் பேசுற மக்களை அப்படியே தாய் உலத்தோடு ஏற்றுக்கொள்கிற பேரன்பு தமிழர்களுக்கு இருக்கும் போது இங்க என்ன இடையூறு வந்ததுங்கிறதான் பிரச்சனை உருது பேசுற இஸ்லாமியர்களுக்கு இடம் இல்லை நாம் தமிழர் என் உருது பேசுகிற இஸ்லாமிய தம்பியில் இல்லையா அவங்க தேர்தலில் போட்டியிட இல்லையா உருது பேசுற இஸ்லாமியரை தமிழராக ஏற்றுக்கொள் தெலுங்கு பேசுகிறவர்களை தமிழராக ஏற்றுக்கொள் கன்னடம் பேசுகிறவரை தமிழராக ஏற்றுக்கொள்ளுங்கும் போது தான் அது கஷ்டமா இருக்கு ஏன் அந்த மக்களினுடைய மொழியை அந்த மக்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டை எதுக்கு நீ நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பேரன்பு எனக்கு இருக்கும்போது என் உடன் பிறந்த ஒரு தாய் பிள்ளைகளாக நாங்கள் ஆற தழுவி வாழுகிற பேரன்பு எங்கள் இருக்கும் இருக்கும்போது அப்படி நீங்கள் அதனால ஏதாவது இடையூறு வந்துச்சுன்னு சொல்லுங்கள் நம்ம கோட்பாடை நீங்கள் புரிஞ்சுக்கணும் எல்லாரும் ஒன்னாக கூடி வாழுவோம் ஆனால் எங்கள் தாய் நிலத்தை தமிழர்கள் நாங்கள் தான் ஆளுவோம் எல்லாரும் ஒன்றா நிற்போம் தாய் பிள்ளைகளாக ஒன்றா நிற்போம் ஆனால் நாங்கள் தான் கொஞ்சம் முன்னால் நிற்போம் ஏன்னா இந்த ஒரு இடம் தான் எனக்கு இருக்கு நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் எங்கள் தாத்தா காயித மில்லத்துக்கிட்ட வந்துட்டு லியாகத் அலிகான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அன்னைக்கு ஒரே கட்சி தான் இப்போத்தான் பல கட்சி நாடு இந்த பாகிஸ்தான் விடுதலை அடைஞ்சு போன பிறகு சாய்பு வாங்க நமக்கு ஒரு நாடு வந்துருச்சுனோன்னு தாத்தா என்ன சொல்லிப்பாரு நினைக்கிறீங்க நீங்க போங்க இது எங்க நாடு எங்களுக்கு ஒரு நாடு இருக்கு நீங்க இஸ்லாமிய மக்களுக்கு இங்க இருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய நினைச்சீங்கன்னா அங்க வாழ்ற இந்துக்கள் கிறித்தவர்கள் சீக்கியர்களை பத்திரமா பாத்துக்கிறீங்க அதுதான் அவர் சொன்னது அப்ப நீங்க வந்து இப்படி சொல்றதுனால என்ன தமிழ் தமிழன் ஒரு மாண்பு பாருங்க யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு பேரன்பு கொண்டு நேசித்து வாழ்ந்த ஒரு இனம் இருக்குல்ல அது சிறுமைப்படுது எனக்கு அதனால ஒரு பிரச்சனையும் இல்லையே நீங்க நீங்களா இருங்கன்னு தான் சொல்றேன் நீங்க எதுக்காக இனம் மாறிங்க எங்களை தமிழரா ஏற்க மாட்டீர்களா நாங்கள் நானூறு ஆண்டுகளாக இருக்கிறோம்னு தெலுங்கு பேசுற மக்கள் பேசிட்டு அப்புறம் தெலுங்கர்கள் மாநாடு போடுவதை எப்படி நீங்க ஏற்கிறீ இப்ப நீங்க தெலுங்கராவே இருந்து எங்களோட வாழறதுல எந்த இடையூறும் இல்லைங்கிறதா பிரச்சனை இங்க அதை நீங்க விளங்கிக்கிறோம் அதனால நீங்க காயப்பட்டா அதுக்கு என்னை பொறுத்துக்குறிங்க நீங்க காயப்படக்கூடாது நாம ஒரு தாய் பிள்ளைகள் இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன் எங்க அண்ணன் ஏற்றுக்கிறாரு என் தம்பி ஏற்றுக்க எல்லாம் இருக்கேன் நீங்களே ஏற்றிருக்கிறீங்க நீங்கள் அரேபியாவில் இருக்கீங்க அரேபிய நீங்கள் பாகிஸ்தானில் இருக்கீங்க உருது அவன் வங்காள இருக்கான் வங்காளி நான் தமிழ்நாட்டில் இருக்கேன் தமிழன் ஓர் இறை ஏற்று ஏக இறைவன் அல்லாவை ஏற்று ஒரே வழி நபிகள் மொழின்னு பயணிக்கிறோம் அதனால் மார்க்கத்தால் நான் இஸ்லாம் மொழியால் இனத்தால் நான் தமிழன் அவன் அரேபியன் அவன் வங்காளி உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் இந்த உணர்வை நீங்க தெளிவுபடுத்திக்கிட்டீங்கன்னா நமக்கு ஒண்ணுமே கிடையாது ஒண்ணுமே கிடையாது அண்ணன் நீங்க எங்களை என்ன தமிழ ஏற்க மாட்டேன்னு எங்களை ஏன்னு நீங்க உறவா ஏற்க மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் அவமானப்படுறேன் வெக்கப்படுறேன் தமிழனா ஏன் ஏற்கணும் நீங்க ஏன் உங்க அடையாளத்தை தொலைக்கிறீங்க நான் வந்து இப்ப இந்த நிலத்தை விட்டு எந்த நிலத்துல வாழ்ந்தாலும் கொஞ்சம் அமைதியா இருக்கணும் கர்நாடகால ஒன்னே கோடி இருக்கிறோம் தென் மாநிலங்களில் பெரும் எண்ணிக்கையில் வாழக்கூடிய ஒரு சத்தை இனம் வந்து தமிழர்கள் நாங்கள் கர்நாடகாவில் ஒன்னே கால் கோடி நாங்கள் யாராவது கனடா நான் மாறி இருக்கோம்மா எங்களை அடிச்சு பரட்டினா நான்லாம் நான் கன்னடன்னு சொல்கிறேன்னா வாழ நாடற்ற நான் எதிரிகளாக போயும் கூட கனடா அமெரிக்கா பிரான்ஸ் ஜெர்மனி லண்டன் எல்லா நாட்டில் இருந்தாலும் நாங்கள் தமிழர்கள் தான் அகதியானாலும் தமிழர்கள் தான் உங்களுக்கு புரியுதா கர்நாடகாவின் தமிழன் கேரளாவிலேயும் தமிழர் ஆந்திராவிலேயும் தமிழன் பீகாரிலேயும் தமிழர் குஜராத்திலேயும் தமிழர் உத்தரப்பிரதேச தமிழன் உகாண்டாவிலேயும் தமிழ் எங்கு போனாலும் தமிழன் நாங்க தமிழனா இனம் இனமாறல ஆனா இங்க யாராவது வந்தா பீகார்ல இருந்து வந்தா நான் இந்து இந்தியன் கேரளா இருந்து வந்தா நான் இந்து நான் திராவிடன் நான் அங்க போனா நான் தமிழன் அதனாலதான் புரட்சி பல எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே தான் அதனால நீங்க அந்த கவலையே விடுங்க